எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மாஸ் Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பத்தே நிமிஷத்தில் ஈரல் வறுவல் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். எங்கள் அம்மாவோட கைப்பக்குவத்தில் தாங்க. எங்கள் அம்மா எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி தான். எங்கள் அம்மா விறகடுப்பு மண்சட்டியில் தான் எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க அப்போ நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போதெல்லாம். இப்போ நம்ம கேஸ் அடுப்பில் அந்த இரும்பு சட்டியில் செய்கிறேங்க. நல்லெண்ணெயை ஊற்றி ஈரல் நல்லா சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கரலாங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம அந்த எண்ணெயிலேயே வதக்கலாம். வதக்கிட்டு இருக்கும்போதே அந்த ஈரலேருந்து தண்ணி விடும், அதுவே நல்லா வெந்துடும். உப்பு மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கரலாங்க, வேறு எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மழை காலம் குளிர் காலத்துக்கெல்லாம் ஏற்றதுங்க. நம்ம மிளகுத்தூள் சீரகத்தூள் சேர்க்குறனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நிறையா வாங்கினா இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. ஈரல் கொஞ்சம் நிறையா இருந்துச்சுன்னா, ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா அந்த விறகு அடுப்பில் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் பார்த்திங்களா, அது கங்கு இருக்கும் அடுப்பில், அந்த கங்கில் அந்த ஈரலை போட்டு விட்ருவாங்க. அப்படியே நல்லா வெந்து மேலாக கருகி போன மாதிரி இருக்கும் பாருங்கள். அது சாப்பிட வேறு லெவலாக இருக்கும். இந்த எண்பது தொண்ணூறுகளில் பிறந்து கிராமத்தில் பிறந்தவங்க அந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்ருப்பாங்க. யார் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அப்புறம் சிலுக்கரிக்கை இருக்குது பார்த்திங்களா, அந்த சிலுக்கரிக்கையிலையுமே கொத்தி அடுப்பு எரிஞ்சிருக்கும்போது எரிஞ்சிக்கிட்டு இருக்கும் இல்லையா, அதில் அப்படியே சுட்டு கொடுப்பாங்க. அதுவுமேவும் அந்த மாதிரி தாங்க, மேலே கருகி போன மாதிரி கருகி போய் உள்ளே நல்லா மாவாக வெந்திருக்கும். சாப்பிடும்போது அப்போ நானும் தங்கச்சி இவங்க தம்பியெல்லாம் அடிச்சு பிடிச்சிக்கிட்டு இந்த ஈரலுக்குன்னாலேவும் அது ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்து நல்லா வேகட்டும் பாருங்கள். தண்ணி விட்டுருக்க பாருங்கள், நல்லா சுண்டி வற்றி வரட்டும். ஈரல் ஒரு டேஸ்ட்டு, அந்த மதுளொட்டி ஒரு டேஸ்ட்டுங்க, ரெண்டுமே வேறு வேறு டேஸ்ட்டு, ரொம்ப அருமையாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மண்சட்டியில் இந்த மாதிரி இந்த வறுவல் செஞ்சு கொடுப்பாங்க பாருங்கள். சூடாக சாப்பாடு, அந்த சாப்பாடை பெனஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவோம். மிளகுத்தூள் பெப் சீரகத்தூளை போட்டு அப்படியே இறக்கிற வேண்டியதாங்க. ரொம்ப ட்ரையாக இறக்காமல் கொஞ்சம் ஈரப்பசை இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாகவும் இருக்கும் மெதுவாக, இல்லைன்னா ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது போல் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. சளிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிளகுத்தூளெல்லாம் போடும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, தொண்டைக்கு இதமாக. சளி இருமலுக்கெல்லாம் இந்த பனிக்காலம் இந்த குளிர்காலத்துக்கெல்லாம் மழை காலத்துக்கெல்லாம் ஏற்றதுங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஈரல் வறுவல். நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். இது நல்லா வெந்து வரவும் தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு இந்த சட்டி சோறு மாதிரி அப்படியே சூடாக சாப்பாடு போட்டு அப்படியே பெனஞ்சு சாப்பிட்டோம்னா, அந்த சட்டியில் இருக்கிற வலிச்சு வ அப்படியே பெரட்டி சாப்பிட்டோம்னா அது வயிற்றுக்குள்ளே போனாலே போதுங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.